Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And இன்றைக்கி டே மார்னிங்கில் vlog எடுத்திருந்தேன், அது செப்பரேட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். அண்ட் யா இப்போ இன்றைக்கி நம்ம நாகர்கோவில் வீட்டுக்கு கிளம்புறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி செட் பண்ணியாச்சு. ஸோ டூ டேஸ் கழிச்சு நம்ம வர it will be neat and tidy. I mean இதை தான் நான் மீன் பண்ணது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதோட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான். அண்ட் நம்ம இன்றைக்கி இந்த டைம் வீட்டுக்கு போகும்ச்சுல கூடவே பார்த்தீங்கன்னா இவங்களையும் கூட்டிகிட்டு போகிறோம். எஸ், இந்த மூணு குட்டி வந்து என்னோடய ப்ரீவியஸ் vlog பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி வந்தவங்க. ஸோ இதை விட்டுட்டு போக மனசு இல்லை, அதனால இதையும் கூட்டிகிட்டு போகிறோம். ஏய் சத்தம், இந்த சத்தத்தினால தான் நாங்கள் எங்கன்னே தேடி கண்டுபிடிச்சோம். ஸோ அதனால் இதை கொண்டுட்டு போகிறோம். எனக்கு மனசு இல்லை, டூ டேஸ் கழித்து ஃபுட்டு இல்லாமல் இதாட்டம் ஆயிடுச்சுன்னா அதனால். ஓ, இதோட ஃபுட்டு கொடுக்குறத நான் வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு போகணும், ஞாபகம் வந்தது. இதுதான், இது வழியாக தான் இன்னைக்கு டூ டைம்ஸ் ஃபுட்டு கொடுத்தேன். இதை கேரி பண்ணுவோம். ஷூ, சத்தம் போடக்கூடாது, ரிக்வெஸ்ட் பண்ணியாக்க உங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். சத்தம் போட்டிங்கன்னா வழியில் இறக்கி விட்ருவோம். இப்படி கொண்டுட்டு போயிட்டோன்னா அங்கே வச்சு ஏதாவது பார்த்துக்கலாம்.
நமக்கு எதாவது வாங்கணுமா? கஷ்டத்துலயே உனக்கு இந்த பாட்டை போடணும்னு தோணுச்சு பத்தியா?
இல்லை, அதுவா வருது புஜ்ஜு, நானா ப்ளே பண்ணல. சுதாகரை கேளுங்கள் ப்ளீஸ். இன்னைக்கு வெதர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. பின்னாடி சீட்ல மூணு பேர் நல்லா தூக்கம். அவங்க இருக்கிற சத்தமே கேட்கலையே.
இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்கல்ல.
டேடி கிட்ட நாங்க சொன்னது ஒன்று தான் தூக்கிட்டு வரோம், நாங்கள் மூணையும் தூக்கிட்டு வரோம். டின்னர் குக் பண்ணிட்டேன். ஸோ டின்னரில் பார்த்தீங்கன்னா கோகனட் சட்னி வித் பொடி அண்ட் இட்லி. எனக்கு இட்லி, அவங்களுக்கு தோசை ரெடி பண்ணிகிட்ருக்குறேன் சைடில். அவங்களுக்கு இது மாதிரி பேப்பராக தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். அண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லிலே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். ஹாய், வீட்டுக்கு வந்துட்டு டின்னர் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. Because இது வந்து லஞ்ச் கம் டின்னர். ஸோ நான் இப்போது ஃபுட் ஸ்டைலில் எங்களோடது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. மேபி கொஞ்ச நாள் போக போக அந்த த்ரீ டைம்ஸ் ருட்டீனுக்கு வருவோம். பட் இப்போது டூ டைம்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக. அண்ட் இந்த பூனைக்குட்டிஸ் வந்து ஸோ அங்கே பேக்ரவுண்டில் ஷூ ரேக் தெரிஞ்சதுனால இங்கே வந்துட்டேன். நான் எந்த பெட்ஸும் வாங்கக்கூடாது, எதுக்கு மணி பாசமாக வளர்க்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இது நம்ம வேண்டானாலும் அது தானாக நம்ம கார் பேனட்டில் வந்து உட்காந்துருக்கு. எனக்கு தெரியல, வீட்லேயும் டேடி சொல்லிட்டாங்க அது ரொம்ப குட்டியாக இருக்குது, அதை நீ வச்சு என்ன பண்ண போகிறேன்னு. இன்னும் டூ டேஸில் மறுபடியும் அங்கே போவேன், அங்கேயும் தூக்கிட்டு போனால் இவங்க என்ன கொன்னுருவாங்க. இப்போ தான் அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நெய்பர்ஹுட்டில் இருக்கிறவங்கள்ட்ட இதை பார்க்க முடியுமா, இதை தேத்தி கொண்டு வர முடியுமான்னு கேட்க கேட்டுட்டு வரட்டும். அண்ட் இப்போ அடுத்து நாங்கள் எங்கே இப்போ கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் போகலான்ட்டு. ஏன்னா டின்னரில் முடிஞ்சுது, ஏர்லியராகவே டின்னர் முடிக்கிறது இப்போ டார்கெட் இருக்குது. டூ டைம்ஸ் என்ன டே தான் சாப்பிட்றது. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த காலத்தில் எல்லோரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் பாடிக்கு ரொம்ப வெயிட் ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க த்ரீ டைம்ஸ் சாப்பிட்டாங்க. நீங்கள் லேப்டாப் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு த்ரீ டைம்ஸ் சாப்பிட்றதுனால வெயிட் கெயின் தான் ஆகும், வெயிட் லாஸ் ஆகாது அப்படின்னாங்க. எனக்கும் அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்கும் போது கரெக்டாக தோணுச்சு. அதனால ட்வைஸ் ஃபுட்டு பார்ப்போம் how long it goes. But for a timing it works out for me. ஒரு லேட்டான பிரேக்ஃபாஸ்ட், ஸோ அதை முடிச்சுட்டு ஏர்லி டின்னர். ஸோ மேட்ச் ஆகி போகுது. ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் அப்படி போகுது, ப்ராப்ளம் இல்லை. எப்போமா நம்மளுக்கு ஹெல்த்தில் டவுனாக ஃபீல் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பழைய ருட்டீனுக்கு வந்துக்கலாம். ஒரு லூலு போய் மூணு வந்துருச்சு. இல்லை கண்ணே திறக்கல, வளர்த்துடலாமா மாமா? ஆ உள்ளே வந்துடும், உள்ளே வச்சுக்கோங்க, வெளியில விடாதீங்க. அப்போ நாங்கள் மண்டே போகும்போது கேரளா கொண்டு போக வேண்டாம்ல. ம் ஃப்ரூட்ஸ் பார்த்துட்ருக்கேன். பொமோகிரானேட் பார்க்க நல்லா இருக்கு,
பாலிஷ் ஸ்ப்ரே பண்ணும்போது பாலிஷ் போயிருக்கும், இல்லைன்னா லைட் அடிக்கிற மாதிரி இருக்கு. மூணு மட்டும் பாலிஷ் போட்டு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா போட்டுட்டு இருக்கேன் மாப்பிள்ள. ஏன்னா டெஃப்லான் ஒரு டைம் வந்து போன கிட்ட முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா கேட்டான்.
புதுசாக இருக்கு.
இது மூவாயிரம் ரூபா நம்ம மூணு மாசத்துக்கு ஒருக்கா போட்டாலும் லாபம் தானே.
அவரை ஷேப்பு வித்தியாசமாக இருக்கு.
Hi, I'm back. So kitchen ஒர்க்லாம் வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருந்தது. அண்ட் அவங்க கேமராவில் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் கிளாரிட்டி வித்தியாசமாக இருக்குது. என் ஃபோனில் வேறு மாதிரி இருக்குது. பட் எனிவே, ஸோ இன்றைக்கி ரிலையன்ஸ் போக வேண்டியது முக்கியமான விஷயங்கள் லைக் நாளைக்கு தேவையான ஐட்டங்கள் தான் வாங்கணும். மில்கி மிஸ்டோடைய இந்த ஒரு யோகர்ட் அண்ட் இதில் ஃப்ளேவர்ஸ் இருந்தது. நான் எடுத்த ப்ளூபெர்ரி, ஹனி அண்ட் ஃபிக், அதுக்கப்புறம் மேங்கோ. ஸோ இந்த ஃப்ளேவர்ஸில் ஈச் ஃப்ளேவரில் ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் Milky Mist curd, Milky Mist paneer, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு அண்டு இது பூண்டு. அப்புறம் ஃப்ரோசன் ஐட்டம்ஸில் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். பொதுவாக வாங்க மாட்டோம், பட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இந்த ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அதுக்கப்புறமா ஆப்வியஸ்லி ஃப்ரோசன் பீன்ஸ். இது இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். And most of the time பார்த்தீங்கன்னா இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருக்கும் ரிலையன்ஸில். ஸோ அதனால் குட் பை. ஹாஃப் கேஜின்னு நினைக்கிறேன். எஸ். அதுக்கப்புறம் இது பெரிய ஆஃபர் எதுவும் இல்லை, பட் தேவை இருந்தது, அதனால் வாங்கினேன்.